மோடியோட அரசு அது எதனால பொழைச்சு கிடக்கு தெரியுமா? நம்ம கிட்ட வாங்குற வரி பணத்தினால். ஏன் நம்ம மட்டும் கேட்கிறோம்? எதுக்கு நமக்கு மட்டும் கோவம் வருது அவன் hindi படின்னு சொன்னா? நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. நீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நல்லா வளர்றீங்க, உங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கிறாரு, டாஸ்மாக் பக்கம் எல்லாம் போகாம நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா குடும்பம் நடத்துது. அப்ப ஒருத்தன் வந்து உங்க வீட்டுக்காரரை புடிச்சு வா நம்ம டெய்லி டாஸ்மாக் போவோம், என்ன மாதிரி நீயும் நாசமா போன்னு கூப்பிட்டா விடுவீங்களா? நீங்க விடுவீங்களா? நம்ம ஏய் என் குடும்பம் நல்லா இருக்கு, நீ யாரா எனக்கு புத்தி சொல்றதுன்னு கேட்டு அவனை அடிச்சு விரட்டுவீங்களா இல்லையா? அப்படிதான் உருப்படாம இருக்கிறது தான் வடநாடு. இந்த வடநாடு இருக்கே, உத்தரப்பிரதேச, குஜராத், மோடி பல முறை முதலமைச்சரா இருந்த குஜராத், பீகார், இங்கெல்லாம் போனீங்கன்னா அங்க ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டீங்க, அவ்வளவு மோசமா இருக்கும் அந்த ஊர்லாம். அந்த ஊர்ல சுத்தமா படிப்பறிவு கிடையாது, சுத்தமா எழுத்தறிவு கிடையாது, வளர்ச்சிங்கிறது எங்கேயுமே கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லவா, ரொம்ப அசிங்கமான அவமானமான விஷயம் ஒண்ணு சொல்றேன், நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம். இந்த அமெரிக்க ஜனாதிபதி இருக்காருல்ல ட்ரம்ப், உங்களுக்கு எல்லாம் தெரியுமா ட்ரம்ப்? அமெரிக்க ஜனாதிபதி அவர், சரியா? வெள்ளக்காரர். ஒரு தடவை இந்தியா வந்தார். இந்தியா வர்றப்ப ரெண்டு மாநிலத்துக்கு போனாரு, குஜராத்துக்கும் போனாரு, தமிழ்நாட்டுல நம்ம தளபதி ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டுக்கும் வந்தாரு. குஜராத்ல மோடி பலமுறை ஆட்சி செஞ்ச குஜராத்ல என்ன பண்ணாங்க தெரியுமா? அவரை ரெண்டு பக்கமும் வெள்ளை துணி கட்டிட்டாங்க. அமெரிக்கா அதிபர் அவங்க ஊரை பாத்திர கூடாதான், ஏன்னா ஊர் அவ்வளவு கேவலமா இருக்குமா. குஜராத்ல ரோடு கிடையாது, குஜராத்ல வீடு கிடையாது, வெறும் குடிசைதான். அந்த ஊரை பாத்திரக்கூடாது, ரோட்ல தான் சாக்கடை ஓடும், அதை பாத்திரக்கூடாதுன்னு வெள்ளை துணி கட்டி அவர் அப்படியே இந்த குதிரைக்கெல்லாம் கடிவாளம் கட்டி கூட்டு போவாங்கல்ல, அப்படி கூட்டிட்டு போனாங்க. இவ்வளவு கேவலமா இருக்கிற ஊர் தான் குஜராத். அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க, அதே அமெரிக்க அதிபர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. நல்லா ராஜ மரியாதையோட நம்மளோட ரோட்ல எதையுமே மறைக்காம நம்ம ஊரை காட்டி கூட்டிட்டு போனோம். இப்ப நீங்க சொல்லுங்க, எது முன்னேறிய மாநிலம்? நம்மளுடைய tamilnadu. சரி, இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டுகிட்ட காசை வாங்கிக்கிட்டு ஒரு ரூபா வாங்கினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுக்குது? எவ்வளவு தருது திருப்பி? நம்மளுடைய சின்னவர் கூட சொன்னாரு, இருபத்தி ஒன்பது பைசா அரசுன்னு சொன்னாரு அவங்கள. ஒரு ரூபா நம்ம தரோம், நம்ம போய் தொலை, உன் கூட ஒரு பகுதியா இருக்கும். சரி, இந்தியாவுல ஒரு மாநிலமா இருக்கும், என்னுடைய சகோதரன் நான் போயிட்டேன், நல்லா வாழ்ந்துக்க, நாங்க நல்லா சம்பாதிக்கிறோம், உனக்கு காசு தரோம், நம்ம தர்றோம். அந்த ஒரு ரூபால எழுபது பைசா நீ வச்சுக்க, ஏன் காசு முப்பது பைசா அவ குடுன்னு கேட்டா திருப்பி கொடுக்காம இருக்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா? அததான் மோடியினுடைய ஒன்றிய அரசு செய்யுது. இன்னைக்கு இந்தியாவிலேயே இதை எதிர்த்து கேட்கிற, ஏய் உனக்கு நான் வரி தர மாட்டேன்னு சொன்னா என்னடா செய்வேன்னு திருப்பி கேட்கிற ஒரே ஒரு சுயமரியாதை ஆட்சி எங்க நடக்குது? தமிழ்நாட்டுல. நம்மளுடைய தளபதி மட்டும்தான் அதை கேட்டாரு, வேற யாருமே கேட்கல. தமிழ்நாட்டு மக்களுக்காக, மாணவர்களுக்காக அந்த மோடியை எதிர்த்து நிக்கிற ஒரே ஒரு தலைவர் யாரு? நம்மளுடைய தளபதி மட்டும். நல்லா தெரிஞ்சுக்கங்கம்மா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு காவல் தெய்வம் தான் இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய தளபதி முதல்வர் மட்டும். அந்த காவல் தெய்வத்தை நம்ம கெட்டியா புடிச்சுக்கிட்டாதான் நம்ம குழந்தைகளை காப்பாத்த முடியும், தமிழ்நாட்டை காப்பாத்த முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, hindi படிக்கலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா என்னைக்காவது? நம்ம நாங்க தமிழே படிக்கலங்கிறீங்களா? இல்ல. சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுடைய குழந்தைங்க எல்லாம் நல்லா government ஸ்கூல்ல நல்லா படிக்கிறாங்களா? நல்லா படிக்கிறாங்க எல்லாரும் சொல்றாங்களா? வீடு தேடி மருத்துவம் வருதா? யாரு பண்ணா அதெல்லாம்? தளபதி தானே பண்ணாரு. வீடு தேடி கொண்டாந்து மாத்திரை கொடுக்குறாங்க. ஸ்கூலுக்கு ஒரு பையன் வரலன்னா என்ன பண்றாங்க? நம்மளுடைய அமைச்சர் என்ன பண்றாரு? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் போன் பண்ணி வர சொல்றாரு. இதெல்லாம் அமெரிக்கா இங்கிலாந்துல கூட நடக்காது. இதெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டுமே நடக்கிற அதிசயங்கள். இன்னொரு விஷயம் சொல்லவா? உலகத்துல நம்மளை பார்த்து இங்கிலாந்துன்னு ஒருத்தன் நம்மளை ஆண்டான்ல, நம்மள யாரு இருநூறு வருஷம் நம்மளை ஆண்டது யாரு? வெள்ளைக்காரன் தானே. வெள்ளைக்காரன் தமிழ்நாட்டுல நம்மளுடைய தமிழக முதல்வர் அறிமுகப்படுத்தின காலை உணவு திட்டத்தை காப்பி அடிச்சு இங்கிலாந்து குழந்தைகளுக்கு இப்ப காலை உணவு திட்டம் வழங்கிட்டு இருக்காங்க. இது நல்லாட்சியா இல்லையா? இதை விட என்ன நல்லாட்சி இருக்க முடியும்? நல்லா யோசிச்சு பார்க்கணும். நீங்க நீங்க எல்லாம் எளிய மக்கள். எங்கேயாவது எவனாவது பேசுவாங்க. நீங்க சும்மா கொலாடியில உட்காந்து பேசுறப்ப யாராவது வந்து என்ன என்ன உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த இந்த திமுக தான் hindi படிக்க விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்றப்ப நீங்க என்ன பதில் சொல்லணும்? நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம கூலி வேலைக்கு வடநாட்டுக்கு போறோமா, வடநாட்டுக்காரன் கூலி வேலைக்கு tamilnadu வரானா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. யாரு வராங்க? நீங்க எங்க பார்த்தாலும் யார் இருக்கா? அப்ப அவன் tamil கத்துக்கணுமா, நம்ம hindi கத்துக்கணுமா? அவன் தான் tamil கத்துக்கணும். இதைத்தான் மோடி கிட்ட சொல்றோம். டே, நாங்க english உம் தமிழும் படிச்சு ஃபாரின் போறோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் எங்க போகுதுங்க? அமெரிக்கா போகுதுங்க, லண்டன் போகுதுங்க. இப்ப கூட ஒருத்தர் சொன்னாரு, அமைச்சர் ஐயாவுடைய கைய பிடிச்சு, ஐயா உங்க ஆட்சியில என் பையன் அமெரிக்கால நல்லா இருக்கான்னு இப்ப சொல்லிட்டு போனாரு. அப்ப நம்மளுடைய நம்மளுடைய பிள்ளைங்க அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் போய் பெரிய பெரிய வேலை பார்க்குது. வடநாட்டுக்காரனோட புள்ள என்ன பண்ணுது? இந்திய மட்டும் கத்துக்கிட்டு இங்க வந்து டேபிள் துடைக்குது, கட்டட வேலை பார்க்குது. அதெல்லாம் நான் தப்பா சொல்லல. ஆனா முன்னேறின முன்னேறினவனுக்கு முன்னேறாத நீ அறிவுரை சொல்லக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனாலதான் நம்ம இவங்க சொல்றதை ஒத்துக்க மாட்டேங்கிறோம். ஒரே ஒரு விஷயம் சொல்லவா? இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு இந்திக்காரங்களுக்கு நம்மளை பார்த்து ஒரு ஐம்பது வருஷமா வைத்தறிச்சல், பயங்கரமான பொறாமை. படிப்பு, மருத்துவம், எதை எடுத்துக்கிட்டாலும் tamilnadu தான் ஃபர்ஸ்ட். இதெல்லாம் நம்ம சொல்லமா? இதெல்லாம் தளபதி ஆட்சியே சொல்லிக்கல. ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்களே புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. எல்லாத்துலயுமே tamilnadu தான் முதல்ல இருக்கு. மருத்துவத்துல முதல்ல இருக்கு, கல்வியில முதல்ல இருக்கு, உயர்கல்வியில முதல்ல இருக்கு, எல்லாத்துலயும் tamilnadu தான் முதல்ல இருக்கு. அதனால இவங்களுக்கு நம்ம அளவு வளர முடியல. வளர்றதுக்கு அறிவு சார்ந்த தலைவர்கள் இங்க இல்ல. நமக்கு அருமையான தலைவர்கள் கிடைச்சாங்க. எந்த மாதிரி தலைவர்கள்? பேரறிஞர் அண்ணா நம்ம ஊர்ல இருந்தாரு. என்ன பண்ணாரு? ரெண்டு மொழி கொள்கை.
அதனாலதான் நம்ம பிள்ளைங்க எல்லாம் english படிச்சு இன்னைக்கு இந்த ஐடி கம்பெனின்னு சொல்றோம்ல, கம்ப்யூட்டர் கம்பெனி இந்தியாவிலே எங்க அதிகம் இருக்கு? மெட்ராஸ்ல தான் இருக்கு, tamilnaduல தான் இந்தியாவிலேயே அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் யாரு? அண்ணா. english இங்க அவர் தான் வச்சுட்டு போனார். அடுத்து தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு தெரியுமா? இந்தியாவிலேயே முதல் முறையா இந்த கம்ப்யூட்டர் கம்பெனிக்குன்னு policy அவர் தான் போட்டார். இதெல்லாம் உங்களுக்கு பாலிசினா என்னன்னு தெரியாது. ஆனா தலைவர் கலைஞர் அவர் இருந்த காலத்திலேயே தொண்ணூத்தி ஆறுலயே நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக policy போட்டு போனாரு. இதையெல்லாம் செய்து இன்னைக்கு நம்ம தளபதி என்ன பண்ணிட்டு இருக்காரு? எவ்வளவு ஐடி பார்க் திறந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? விளம்பரம் போடுறாங்கல்ல. நான் முதல்வன் திட்டம்னா என்ன தெரியுமா? ஸ்கூல் காலேஜ்ல படிக்கிற நம்மளுடைய குழந்தைகளை கூப்பிட்டு, ஏன்பா இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் நீ கத்துக்க, இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்க, இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு இன்னும் வேலை கிடைக்கும்னு நம்மளுடைய tamilnadu அரசு இலவசமா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குது. இதுதான் நான் முதல்வன் திட்டம். நம்ம நம்ம பிள்ளைங்களை படிப்படிப்படியா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க பொறாம பிடிச்சவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? டேய், என்னால உன் அளவுக்கு வளர முடியல, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாசமா போவோம்னு நம்ம கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. இதுக்கு நம்ம அனுமதிக்கலாமா? அனுமதிக்க கூடாது, நினைச்சே பார்க்க கூடாது. இந்த ஒன்றிய அரசு இருக்கே, நம்மளுடைய தலைவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நம்ம இருநூறுல இருநூறு சீட்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறாரு. தமிழக மக்களை, என்னுடைய அன்புக்கினிய மக்களை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒன்றிய அரசு நம்ம எப்படா நாசமா போவோம்னு காத்திருக்கிற இந்த மோடியை மீண்டும் தோற்கடிக்க வேண்டும் என்றால் இருநூறு இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்லயும் நம்ம நீங்க ஜெயிக்க வைக்கணும். உங்களோட பிள்ளை, உங்களுடைய மகள்களுக்கு அப்பா, மகன்களுக்கு அப்பா, ஏன் அப்பான்னு கூப்பிடுது? ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு முதல்வரை பார்த்து அப்பான்னு ஏன் கூப்பிடுது? ஒரு அப்பா என்ன செய்வாரு? ஒரு தந்தை என்ன செய்வாரு? பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுவாரு, பிள்ளைக்கு பரிச்சுருமோன்னு நினைச்சு சாப்பாடு கொடுப்பாரு.